என்னப்பா வேணும் உனக்கு? உன்னுடைய உடல்ல நரம்பியல்ல வாத நீர் இறக்கங்கள் இருக்கு. இதில் எந்த பாதிப்பும் வராது, தானாக குணமாயிரும். சித்த வைத்தியத்தால் குணமாகும். வேற என்ன வேணும்?
எல்லாரும் நல்ல சுகமாக இருக்கு.
கால் வந்துட்டு ஆ பண்ணிடுவோமா? இருக்கா? கேட்டு பார்ப்போம். வாப்பா சுவாமியே, எந்த ஒரு பிரிவு பிரச்சனை இல்லாமல் காப்பாற்றி தரேன். மன மகிழ்ச்சியாக இருப்பான். கடன்கள் யாருக்குப்பா? கால் வந்துட்டு வா. மலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? போக போறீங்க, பாக்கியவான்கள் நீங்கள்லாம். போகிற வழியே கருப்பசாமியை கும்பிட்டுட்டுலாம் போறியே. ரெண்டரை வருஷமாக உன்னுடைய தொழிலும் மன வருத்தத்துக்குரியதும் கடன்களுமா இருக்கும். குடும்பத்தில் மன ஒற்றுமை குறைவுக்குரிய விஷயங்கள் அடிக்கடி தோன்றும். இதுக்கெல்லாம் யார் காரணம்னு கேட்டேன். உன் சட்டையை காட்டுச்சு. அது என்ன சட்டையை காட்டுச்சு? சட்டை என்ன நிறம்? கருப்பு நிறம். கருப்பு நிறத்தை காட்டினா யாரு? சனி பகவான். அவருடைய கிரகத்தினுடைய சாராம்சம் இதுக்கு காரணம். உன் உள்ளத்துல மந்திரதந்திரம் நடந்திருக்குமா அப்படின்னு ஒரு சில சந்தேகங்கள் இருக்கு. அப்படி எதுவுமே நடக்கலை. அதெல்லாம் தேவையில்லாத சிந்தனை. அவசியம் இல்லாமல் தேவையில்லாமல் ஒருத்தங்கிட்ட சண்டையை போட்டு தலை குனிஞ்சு போலீஸ் வழக்கு வரக்கூடிய நிலைமைகள்லாம் <laughs> கிரகம் படுத்தும். நீ தப்பிக்க வைக்கிறேன், உன்னைய வாழ வைக்கிறேன். கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும் சொல்லுப்பா.
மாமா அந்த பிரச்சனை, பிரச்சனை, வெளியே பிரச்சனை, மாமா வெளிநாட்டில் இருக்கு. நாங்கள் வெளிநாட்டு தான் வந்துருக்கோம்.
உங்கள் மாமாவா வரட்டும், நான் பார்க்குறேன். உன்னைய முதல்ல வாழ வைக்கிறேன். அடுத்து அவரை பற்றி பேசுவோம்ப்பா. அப்படியா? கடல் சம்பந்தமான தொழில் யாருடா பார்க்கா? கடல் நீர் சம்பந்தமான தொழில் யார் பார்க்குறா? என்ன தொழில்?
இந்த கொள்வன செய்யும், அண்டை கொள்வன செய்யும், மீன் மீன் வியாபாரம்.
மீன் வியாபாரம். எஸ், கால் வந்து எண்ணின எண்ணமும் போத்தி, அவார தொழிலும் போத்தி, பண்ணின பயிரும் போத்தி, பழைய உண்பால் பொருளும் போத்தி, சுங்கமும் துணையும் போத்தி, சுடுசோறும் நெய்யும் போத்தி, செண்பகம் பழுப்பாத்தி.
எல்லா நாளும் ஓடிக்கிட்டு இருந்த தொழில் இப்போ ஒரு மூணு மாதமாக உன் மனசுக்கு சரியில்லாமல் நடக்கும். ரெண்டு பேருடைய இடைஞ்சல் உன் தொழிலுக்கு நடக்கு, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். அதே மாதிரி இனி ஒரு தொழில் ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் உன் உள்ளத்துல தோண்டி இருக்கு, அதுக்கு தப்பு இல்லை. இந்தா நான் தந்துட்டேன், நடத்துவேன், நல்லாவும் இருப்ப. அந்த அரசாங்கம் உனக்கு உதவி செய்யும். வேற என்ன வேணும்?
அண்ணன் வாழ்க்கை இந்த வாழ்க்கை அண்ணா வெளிநாடு
அண்ணனை பற்றி பின்னால் பேசலாம். உன் வாழ்க்கையை செம்மையாக்கி தரேன், ஆனந்தமாக்குறேன். மனைவி எங்கே இருக்கா?
முடிக்கல.
முடிச்சுக்கா, நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கும். என்ன என்ன நிறைய பேர் காப்பி போட்டுருக்காங்க. என்ன கிழிச்சு கொடுத்துருக்கு? எங்கே கொடுத்துருக்காங்க? யாருக்காவது போலீஸ் விசாரணை வந்துச்சா? வண்டி வாகனம் சொந்தமாக போலீஸ் எதுவும்? போலீஸ் ஸ்டேஷனில் ஒருத்தருடைய பேர் இருக்கப்பா, ஒரு பேப்பர் கிடக்கு. யாருக்கு அது? நினச்சி பார்த்து சொல்லு பாப்போம். மறக்கலையே. ஒரு ரசீது போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கு இலங்கையில். வீட்டு தெருவில் அம்மன் கோயில் யாருக்கு இருக்கு? வா, கால் வந்துட்டு வா. கழனி வாழ் மக்கள். விவசாய பூமி எந்த பக்கம்டா இருக்கு? விவசாய பூமிகள் எந்த பக்கம் இருக்கு?
தள்ளி வரணும் கொஞ்சம் இந்தியாவில் முன்னுக்கு வரணும். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது.
யாருக்குள்ளது அது? அதை பற்றி என்ன கவலை?
ஒரே பிரச்சனை தான்.
அந்த இடம் உனக்குள்ளதா ஒத்திக்கு வாங்கியிருக்கியா?
என்னண்டா
உங்களுக்கு தான். அந்த இடத்த பற்றி கொஞ்சம் குழப்பம் வரும், தேவையில்லாமல் ஒருத்தன் தலையிடுவான், அதில் வில்லங்கம் வரும், போலீஸ் வழக்கு விசாரணை வரும். அதில் எதுவுமே இல்லாமல் உன்னை காப்பாற்றி தருவேன். அதை சந்தித்து என்னை சந்தோஷமாக நீ வந்து சேருவாய், இந்த வெற்றி அடைவாய்.
வெளிநாட்டுக்கு போக.
இப்போதைக்கு முடியாடா தம்பி, ஆறு மாதம் அமைதியாக உட்காரு. அடுத்த வருஷம் என்னைய பார்க்கும்போது நீ வெளிநாட்டிலிருந்து வருவ. வா, விபூதி வாங்கிக்கா. சுவாமியே இந்தா மகனே, ஆனந்தமாக இருப்பாயாக, வாழ்க. இந்தா பணம், புண்ணியம் பெற்றிரு. American Canada.
Canada வாங்க, கனடா.
நீ கனடாவா? நீ இருந்தனா எனக்கு என்ன? இப்போ எங்கே இருக்க? புளியூரில் இருக்க முடியா? அதானே.
என் துண்டுங்க அமெரிக்காவா? Canada, Kannada, not Kallada, not Kerala. பொல்லாத காசு பணம் பூமி தன்னை ஆளுதடா. உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். பிரிவான பிரச்சனைகளும் மன உபாதைகளும் குடும்பத்துக்குள்ள தலைவிரிச்சு ஆடுது. ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி உள்ளத்துக்குள்ள சுமையான ஒரு குழப்பம். அதே மாதிரி நீ நடத்துகிற தொழிலில் லாபத்தை பெற முடியாமல் நிறைந்த கடன்களும் தொல்லையும் ஆகி இதுக்கு மாற்றத்துக்கு வேற எதுவும் மாறுபாடு இருக்குமா அப்படிங்கிற குழப்பமும் துயரமும் உள்ளத்துல இருக்கு. ஆனா இதை மாறக்கூடிய சக்தி வாய்ந்தது. இவைகளை மாற்றி உன்னை செம்மையா வாழ வச்சா போதும்ல, சந்தோஷமா உட்காரணும். வரலாம்ப்பா, கூட வாரேன், நினைச்சதை நடத்தி தாரேன், பணம் அள்ளித்தாரேன். இழந்திருக்கிய நிறைய பணத்தை அதையெல்லாம் வீடு வந்து சேர்க்கிறேன். வெற்றி உண்டு, ஜெயிச்சு வரலாம்.
புதுசாக பிஸ்னஸ்ஸு க்ரோசரி மாதிரியே பிஸ்னஸ் நாங்கள் துவங்கலாம்னு யோசிச்சுருந்தேன்.
இப்போ முடியாது, ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு தொடங்கலாம். அதுவரை அமைதி வேண்டும். ஆஸ்திரேலியா கால் வந்துட்டு வரலாம். மயக்குமாலை பொழுதே நீ போ போ. எங்கம்மா உலா போயிட்டு வர? இனிக்கும் இன்ப இரவே நீ வா. உட்காரலாம். சிட். ரொம்ப தூரமா இருந்தா எனக்கு விபூதி தர முடியாது.
முன்னதுல வாங்க, முன்னதுல வாங்க.
பக்கத்துல வாங்க, பக்கத்துல. இந்த பையனுடைய ஆன்மாக்குள்ள நான் இறங்கி பார்த்தேன்.
இன்னும் ஆறு மாத கால அவகாசம் இருக்கு. ஆறு மாதங்கள் அப்படின்னா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி மாதம். அது ஜூலை மாதமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஜூலை மாதம் கடைசியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு இந்த பையனை கூட்டு வந்தீங்கன்னா என் சக்தியை அவனுக்கு கொடுத்து சுய நினைவை உருவாக்கி உலகமைக்க நான் அவனை பேச வச்சிருவேன். அதுவரை பொறுமை வேண்டும். அதற்கு இடையிலேயே அவனுடைய மனநிலைகள்லாம் திருப்பப்பட்டு தெளிவாக நீங்கள் திருப்தி அடையும் அளவிற்கு நடந்துடும். பக்கத்தில் வரலாம். இந்த கனியை அவனுக்கு புழிஞ்சு சாறு கொடுத்து தேய்ச்சி குளிக்க வைக்கணும். இதை வீட்டில் வச்சு சாமி கும்பிடணும். இதை உங்கள் வீட்டுக்கு கொண்டு போகணும். பக்கத்தில் வாப்பா. கருப்பசாமிக்கு. ஆ சரி. தாயே பராசக்தி வருக. நாராயணன். ஆமா, நல்லா இருக்கும். சரி, புண்ணியமடைங்க. அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு அதே ஆஸ்திரேலியா நாடு. மண்ணில் இந்த காதலன்றி வாழ்க்கை கூடுமோ? என்னென்ன வேணும்?
தொழில் அடுத்தது வீடு வீடு பிள்ளைங்க அங்கே தான் இருக்காங்க.
பிள்ளை எங்க இருக்கு? எங்க இருக்கு?
அஸ் ஆஸ்திரேலியா
உன் பிள்ளையினுடைய வயசு எத்தனை?
இருபத்தொன்று இருபது பதினாறு
பொம்பளை பிள்ளையுடைய வயசு எத்தனை?
இருபதும் பதினாறு.
சரி, உன்னுடைய மனசுக்கு மாறுபாடாக ஒரு பிள்ளையினுடைய நட்புகள் இருக்கும். அதை நீ ஏற்றுத்தான் ஆகணும், தவிர்க்க முடியாது. அது புனிதமான வாழ்க்கையாக இருக்கும், காதலாக இருக்கும். புரியுதா? குழப்பம் பண்ண வேண்டாம், நல்லா இருக்கும். அதான் நீ வந்தோடனே இந்த பாட்டை பாடினேன். கால் ஒன்று முருகா. ஒன்றரை வருஷமா தொழில் சம்பந்தமான விஷயத்துல பண நஷ்டம், மன வருத்தங்கள் நிறைய இருக்கும். வீடு சம்பந்தமான மன வருத்தமும் வீடு மாற வேண்டுமோ என்கிற குழப்பமும் தோணும். வீட்டுக்குள்ள ஒரு தெய்வீக சக்தி, ஒரு அம்மன் தெய்வத்தினுடைய ஆட்சி அந்த வீட்டுக்குள்ள இருக்கு. துணைவியாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குறையும், அறுவை சிகிச்சை நடக்கக்கூடிய நிலையும் ஏற்படும். மாற்றித்தாரேன். அங்க உள்ள அரசின் சார்பாக ஒரு பிள்ளைக்கு உத்தியோகம் கிடைக்கும். இன்னொரு பிள்ளை அங்கிருந்து வேற நாட்டுக்கு போகும். இன்னொரு பிள்ளை உன் கூடவே இருந்து பிஸ்னஸை பார்க்கும். இவைகளெல்லாம் வாழ்க்கையாக நடக்கும். ஏழு மணிக்கு என்னைய பார்த்துட்டு போ, எல்லாம் வெற்றியாக நடக்கும். கர்மசாமிக்கு ராம்நாட்டு பகுதி ரங்கநாதா முனிகாரன் பேச்சு விடிந்தாலே போச்சு. வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? கருவாடு கிடைக்குமா உங்க ஊரில்? கிடைக்குமா? நான் சாப்பிட மாட்டேன், இருந்தாலும் கேட்டேன். என்ன தொழில் பார்க்கிய?
பனமரம் இருக்கு, அதுவும் கிடைக்கும்.
கால் வந்துட்டு வாங்க. முன்னை முழு முதலே மூத்த கணபதியே. பிள்ளையார் எங்க இருக்காரு? வீட்டு பக்கமா
வீட்டு பக்கம் மேல் பக்கம் இருக்கு.
இருக்கிறார்களா? பார்த்தேன், துதிக்கையை தூக்குனார். அதான் முன்னை முழு முதலே. அந்த முக்கில் போனால் அம்மன் கோயில் இருக்கு.
ஆமாம்,
நான் வரேன் உங்க வீட்டு பக்கம்.
நீங்கள் வரீங்க சாமி. நான் கருப்பசாமி இதில் கும்பிடுவேன்.
அப்போ கால் வந்துட்டு வா. அப்படியா வாப்பா. ரெண்டரை வருத்தமாக உன் வீட்டுக்குள்ள மன வருத்தமும் மன ஒற்றுமை குறைவும் உடல்நிலை சம்பந்தமான விஷயமும் பண நஷ்டமும் நடந்துக்கிட்டு இருக்கும். பாரத்து சோசியனும் அதைத்தான் சொல்லியிருப்பான், இந்த கிரகம் படுத்துமுன்னு. இதிலிருந்து விடுதலை ஆகணுமே. ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையும் நடைமுறையும் மட்டும் நம்ம மனசுக்கு பொருந்துமா பொருந்தாதா அப்படிங்கிற ஒரு சில மன வருத்தமும் இருக்கும். அதெல்லாம் மாற்றி தந்தா நீ நல்லா இருவல்ல.
ஆமாம், என் பேரனுக்கு கழுத்து நிற்க மாட்டேங்குது சாமி.
கால் வந்துட்டு வா, நிற்க வச்சிருவோம். ஏன் கவலைப்படுற? நீ கண்ண மூடி உட்காரு, அவனை நான் போய் பார்க்கேன். நல்ல பங்குனி இருபதுக்கு மேலே கழுத்து நிற்கும்பா.
சரி
இந்தா இந்த கனியை கொண்டு புளிஞ்சு கூடு, தேய்ச்சி குளிக்க வை, ஜெயிச்சு வருவேன். இந்தா நல்லா இரு.
சாமி, என் மகனுக்கு குழந்தை இல்லை, மூத்தவன்.
என்கிட்ட கூட்டு வாங்க பையனை.
நான் ஒரு கடை வைக்கலான்ட்டு எடுத்துருக்கேன். அந்த கடை நடக்குமா வேண்டாம் சொல்லி.
இப்போ முடியாது செல்லக்குட்டி, வேண்டாம்ப்பா. பங்குனிக்கு மேலே நடத்துவோம், என் பேரை போட்டு நடத்து, அசத்திவ லட்ச லட்சமாக குவியும், இன்னொரு வீடும் கட்டி தருவேன்.
சரி சரி சரி.
அதுக்கு முன்னால் முயற்சி பண்ணாத, ஜெயிச்சு வா. அதே ராம்நாட்டு எல்லை. ஆ என்ன உடனே முந்துதியே, அப்படி வந்துடலாமா? தப்பில்ல. திருமண விஷயமா கேட்டு வந்தது யாருப்பா? திருமண வாழ்க்கை சம்பந்தமா கேட்டு வந்தது யாரு? கடன்கள் சம்பந்தமா கேட்டது யாரு? வாப்பா, யாருக்குடா கடன்? கல்யாணம் முடிச்சிட்டியா நீ? எங்க இருக்கான் ஒய்ஃபு? கால் வந்துட்டு. ஏய் என்ன வாடா, ஒரே வரத்துக்கு தான் உனக்கு இடம் இருக்கு. என்னடா வேணும்?
வீடு விற்று தரேன், வீடை விற்று தரேன்.
பக்கத்தில் வாடா, கண்ணை முடிக்காடா. ஓகே, கால் வந்துட்டு வா. வா. இந்த கனியை கொண்டு வீட்டுக்குள்ளே போன மூணாவது நாள் விலை பேசுறதுக்கு ஆள் வந்துடுவான். வெற்றியாகி அட்வான்ஸ் வாங்கிட்டு என்னைய பார்க்கவா. ஒரு அக்கா போயிட்டு வா, சந்தோஷமா இரு போ. வீட்டு பக்கத்தில் அம்மன் கோயில் யாருக்குப்பா இருக்கு? என்ன அம்மன்?
வாழ வந்தோம்.
உங்கள் வீட்டு பக்கம்? உங்கள் வீட்டு பக்கம்
சமயபுரத்தம்.
வாழ உகந்த அம்மன். அன்பிலாரெல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும். என்ன வேணும்?
நகை நகை போய் பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
களவு வீடு தான்,
களவு இல்லை, ஒருத்தர் கொடுத்து திரும்பி வரல.
அதை வாங்கி தரேன்.
ம்.
அவங்கள்ட்ட ஏன் கொடுத்தீங்க?
வீடு கட்டுறதுக்காக.
பாசமும் அன்பும் உங்களை குடிக்க வச்சிருது.
அன்பு
என்ன நம்பிக்கை துறைகிட்ட போய் கொடுத்துருக்கிய, உனக்கு அறிவு இருக்கா?
அது
பாஸ்போர்ட்டெல்லாம் எங்கே வச்சிருக்கிய?
ஹாஸ்பிட்டல்
அடுத்து எப்போ போகணும்?
இருபது பதினெட்டு இருபத்தி எட்டு
அவன் உங்கள்கிட்ட சண்டை போடுறதுக்கு தயாராக இருக்கான். அந்த நகையை நான் வாங்கி தந்துட்டா போதுமா?
வாங்கி தந்த
ஏழு பவுன் கிடைக்கும். என்ன செய்யலாம்?
மூணாயிரம்.
அதையாவது முதல்ல தாரானே. என்னடா புள்ள நீயலாம். கால் வந்துட்டு வா. அவன் உங்களுக்கு சொந்தமா?
அம்மாவுடைய
அங்கே கிறிஸ்தவ ஆலயம் வருது. அவன் இருக்க இடத்துல
இருக்கு. நம்ம வீடு
ஒரு ஒரு அப்படி ஒரு சிலுவை கிடக்கு.
இருக்கு இருக்கு.
குறை குறை குறை. அவன் வந்து ஒரு பொய்யன், கடன் பட்டிருக்கேன், என்கிட்ட பணம் இல்லைன்னு உங்கள்கிட்ட பொய் சொல்லிட்டு தான். புரியுதா? நான் உங்களுக்கு வாங்கி தரேன். மூணு மாதம் டைம். மனசார கொடுக்க வைக்கிறேன். சண்டை வேண்டாம், கேஸ் வேண்டாம், வழக்கு வேண்டாம்.
உடம்பு உடல்நிலை
பக்கத்தில் வா, கண்ணை மூடு. குடல் சம்பந்தமாக பாதிப்பு இருக்கு. சரியா? ஒன்றுமே செய்யாது, தைரியமாறு. தீராத நோய் கிடையாது, ஈஸியாக தீர்ந்துடும். நீயா பயந்துக்கிட்டு இருக்காத, நான் பார்த்துக்கிடுறேன். கால் வந்துட்டு வா. நான் ஸ்கேன் வச்சுருக்கேன்டா, பார்த்துக்கிடுவேன். கருப்பசாமிக்கு இவன் வெளிநாட்டுக்கு போயிட்டு திரும்பி வர்றதுக்கு முன்னால் அவன் வயிற்றுல குழந்தை இருக்கும், பொட்டச்சி பிறப்பான். என்ன மாரியம்மான பேர், சந்தோஷமா இருக்கும்,
தொழில் தொழில்.
நல்லா இருக்கும்டா. போட்டி போறாம கிடையாடா, எல்லாம் நல்லாயிரும், தைரியமா இரு, புண்ணியமா இருங்க. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டை பக்கத்துல கொட்டை பாக்கு வித்தவனா. எதை பாக்கு? ஒரு ஆள் தான் இருக்குங்களா? ரெண்டு பேரும் சாமி அடிச்ச பட்டுக்கோட்டை பக்கத்து ஒரு ஒரு ஆள் இருக்கார, கால் ஒன்று வரலாம். ஆ, அடுத்து வருவோம். ஜனவரி மாதம் பிறந்தாச்சு. சாமி சொன்னாங்களே, நம்ம எப்படி இதில் ஜெயிச்சிருவோமா, நம்ம பேச்சுக்கு வணங்கிறாங்களா? அவங்க இணங்கி வரக்கூடிய அளவுக்கு பேச்சு வந்துருச்சே. அதனால் உன் மனைவியும் வருவா, உன் பணமும் வரும். இனிமேல் யாரும் குறுக்கிட்டு உன் வாழ்க்கையை கெடுக்க முடியாது. நல்ல நேரம் வந்தாச்சு. மனசை அடக்கி போட்டி இல்லாமல் நடத்தி தரேன். கால் வந்துட்டு வரலாம். வேற என்னப்பா வேணும்?
அண்ணன் உடனே
அண்ணன் உடல்நிலை பங்கம் இல்லாமல் காப்பாற்றி தரேன். நல்லா இந்த விபூதியை கொண்டு கொடு, நல்லா இருக்கும். சரி சுவாமி சார், விபூதி பூசத்துக்கு தொப்பி தடுக்குது.
அப்போ எடுக்க வேண்டியதான்.
என்ன? சரி. கருப்பசாமிக்கு கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி போகாத இடந்தனிலே போக வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம். தம்பி முதல்ல பிறங்கையை கட்டிக்கு நிக்கியா வா. மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், மனசார பொய்தானும் சொல்ல வேண்டாம். கால் வந்துட்டு வா. ஊருக்கு பயப்படவா, சமுதாயத்துக்கு பயப்படவா, சட்டத்துக்கு பயப்படவா, என் நிலைமைக்கு பயப்படவா? என்ன பண்ண சொல்றேன்னு என்னடா செய்யணும் உனக்கு? அழாத, பக்கத்துல வா. என்ன வேணும்னாலும் கேளு, உனக்கு செஞ்சு தந்து உன்னை காப்பாற்றணும்னு முடிவுக்கு வந்துட்டேன். சொல்லுப்பா.
ஒரே குழப்பமா இருக்கு. எப்பொழுதும் அதே
மனைவி எங்க இருக்கா?
கூட தான் இருக்கு. அறிவிருந்தும் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங்,
அறிவிருந்தும்
இல்லாத மாதிரி ஒரு இது,
யாருக்கு? உனக்கா?
தொழில் ஒரு பயம்.
கால் வந்துட்டு வா. இன்னையோட உன் கஷ்டத்தை பூரா தீர்ந்தாச்சு. ஏன் கவலைப்படுற? உட்கார், கால் வந்துட்டு வா. அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. அந்த எல்லையில் அங்காளம்மன் ஒரு அம்மா வாரான். அந்த எல்லையை தாண்டி போனால் முனீஸ்வரன் ஒரு தாய் வாரான், சாமி வாரார். முருகப்பெருமானுடைய வேலெடுத்து விளையாடுகின்ற காட்சிகளும் அங்கே இருக்கு. அதே மாதிரி உன் வீட்டுக்குள்ள ரெண்டே கால் ஆண்டுகள் மனநிலைகள் பாதிக்கப்பட்டது போல உள்ள குழப்பம், தெளிவில்லாத நிலை, பணத்தால நஷ்டம், கடன்களால் உபாதை, குடும்ப வாழ்வு பிரிந்து விடுமோ என்கிற ஒரு மனப்பேதம், இவை எல்லாமே நடந்துகிட்டு இருக்கும். இது அனைத்துக்கும் மனிதர்கள் காரணமா, நம்ம நேரம் காரணமா, விதி காரணமா? என்னது அப்படியா? உட்கார்ந்துருக்காரா? இப்போ உன்னுடைய உச்சந்தலையில காகம் உட்கார்ந்துருக்கு, சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறார். அதனால உன்னுடைய மனநிலைகள்லாம் இப்போதைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால அவர்கிட்டயே வரம் கேட்டு உன்னை நான் வாழ வச்சு தரேன். கால் விழுந்துவா. அறுபது கோடி வாடா தம்பி, கண்ணை முடிக்கா என்னைய தியானம் பண்ணு. இந்தா, நிறைய பணம் கிடைக்கும், கடன்கள் தீரும், மனம் செம்மையாகி வருவ, வெற்றியாகி வா. மூணு முறை என்னைய பாரு, நல்லாயிருவ.
சனி ஞாயிறுல வந்து பார்த்து.
உத்தரவுல தான் வரணும், சக்தியோட வரணும். போயிட்டோம், நல்லா நிம்மதியாக எழுந்து போயிட்டோம். குழந்தை வேண்டும் என்று கேட்டு வந்தவர்கள். தங்கச்சி சின்ன பொண்ணு தலை என்ன காயுது. ஆம்பளைகளும் வாங்க உட்காருங்க. குழந்தை தான் ஒரு மெயின் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. பிள்ளை வேணுங்கிறதுக்காக ஒரு பிள்ளை கிடைச்சாச்சு, அடுத்து ஒரு பிள்ளை பிறக்கணும்னு நம்ம விரும்புதோம். அதுக்கு ஒரு சில தடைகள் இருக்கு. அது வஞ்சக தடை, மந்திரிக தடை இல்லை. வஞ்சக தடை, மாந்திரிக தடை அல்ல. இந்த வஞ்சக தடை எங்கிருந்து வந்துச்சு? அவளை கெட்டவனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய பொம்பளையால வந்துச்சு.
அவன் மனசுல இருக்கக்கூடிய வஞ்சகம் தீர்ந்து விட்டால் இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை சந்தோஷமாகிவிடும். அந்த சந்தோஷத்துல இன்னொரு குழந்தை பிறக்கும். அவன் ஆம்பளை பையனா இருப்பான். என் பேர் கருப்பசாமின்னு இருக்கும். காலில் வந்து மனமேவும் ராஜகுமாரன். இந்தா இந்த கனியை உன் தங்கச்சிட்ட கொடு, அந்த குடும்பம் ஒன்று சேர்ந்துரும். அவளை நல்லா வாழ வச்சு தாரேன், கவலைப்பட வேண்டாம். இந்தாப்பா ஜெயிச்சு வாங்க. உன் கால் இப்போ நல்லா நடக்க.